வணக்கம் இது உங்க தமிழ் நாவல் அரசி சேனல் இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் ஸ்ரீரங்கத்து தேவதைகள் வாசிப்பது உங்கள் திவ்யா பரத் கதை ஐந்து வேதாந்தம் பாரில் நின் பாதமல்லால் பற்றிலேன் பரமமூர்த்தி தொண்டரடி பொடி ஒரு காலகட்டத்தில் மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரஸ் ஆட்சியில் சாஸ்திரி பகவத் சலம் இருக்கும்போது இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது தமிழகத்தில் துப்பாக்கி சூடு கடையடைப்பு இராணுவம் வந்து எல்லாம் இருந்தது ஸ்ரீரங்கத்திலும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் எதிரொலிகள் இருந்தன கீழ உத்திர வீதியில் இருந்த நரசிம்மாச்சாரி என்னும் ஹிந்திவாதியாருக்கு வேலை போய்விட்டது ரங்கு அவருக்கு ஓய் இனிமேல் லட்கா லட்கி யச் கலம் ஹை தவாத் ஹைன்னு ஏதாவது குதிரை நீர் கையை உடச்சிருவா பேசாமல் கொஞ்ச நாளைக்கு தொன்னை தச்சுண்டு வாழைப்பட்ட உரிச்சுண்டு கலகம் கலகமெல்லாம் அடங்குற வரைக்கும் லீவு எடுத்துட்டு என்று அவருக்கு அறிவுரை வழங்கினான் என்னடா ரங்கு ஜீவனத்துக்கு எங்கே போவேன் என்று அழாக்குறையாக கேட்டார் நரசிம்மாச்சாரிக்கு ஹிந்தி தவிர வேறு எதுவும் சொல்லித்தரத் தெரியாது இவருக்கு முன் இருந்த பாச்சா இந்தி எதிர்ப்பை எதிர்பார்த்து சட்டென்று மேத்தமெட்டிக்ஸ்க்கு மாற்றிக்கொண்டார் சாரியை வாதியாராக வைத்துக் கொள்வதே சலுகைதான் என்று ஹெட்மாஸ்டர் சொன்னாராம் ரொம்ப ரொம்ப கிட்ட பார்வை பகலில் பசுமாடு தெரியாது கண்ணாடி போன்ற சோடா புட்டி கண்ணாடி போட்டும் புத்தகங்களை முகத்துடன் தொட்டு கொண்டுதான் படிக்க முடியும் பையன்கள் விஷமம் செய்தால் பொதுவாக அந்த திக்கை பார்த்து அதட்டுவார் யார் என்று அவருக்கு தெரியவே தெரியாது அங்க என்னடா சத்தம் என்று மட்டும் கேட்பார் விஷமம் செய்யும் மாணவர்களை கிட்டத்தில் வந்தால்தான் அடிக்க முடியும் அவர்கள் சற்று தூரத்தில் நின்று கொண்டே சமாளிப்பார்கள் வீட்டில் கஷ்ட ஜீவனம் நான் அப்போது சிவில் ஏவியேஷனில் ஏடிசி ஆபீசராக சென்னை மீனம்பாக்கத்தில் சேர்ந்திருந்தேன் தற்காலிகமாக திருச்சியில் போஸ்டிங் ஸ்ரீரங்கத்திலிருந்து செம்பட்டுக்கு தினம் ஜீப்பில் செல்வேன் ஹிந்தி எதிர்ப்பால் பள்ளிகளுக்கு காலவரையின்றி லீவு விட்டிருந்தார்கள் ஹிந்திவாதியாரை வேலை நீக்கம் செய்தாகிவிட்டது என்று நோட்டீஸ் போர்டில் போட வேண்டியிருந்தது இல்லையேல் பள்ளி கொளுத்தப்படும் எச்சரிக்கை என்று போராட்டக் குழு அறிவித்திருந்தது இந்த போராட்டக் குழுவில் ஸ்ரீரங்கத்து மூஞ்சிகள் யாரும் இல்லை அது ஏதோ அந்நிய படையெடுப்பு போல எப்ப வருவார்கள் எப்ப போவார்கள் என்று சொல்ல முடியவில்லை பாவண்டா நரசிம்மாச்சாரி ஏதாவது பண்ண முடியுமா பாரு ஏதாவது உங்க ஆபீஸ்ல கிடைக்குமா பாரு ஹிந்திவாதியா இருக்கா ஏரோடுறோம்லையா என்ன விளையாடுறியா ரங்கு என்னிடம் நீ வேணா வேதாந்தங்க்கிட்ட சொல்லி பாரு உனக்கு ஃப்ரெண்டு தானே ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பாரு வீட்டில் குந்துமணி அரிசி கூட இல்லைங்கிறாரு எங்கே பார்த்தாலும் கடன் எனக்கே நூற்றம்பது பாக்கி வேதாந்தம் ஸ்ரீரங்கத்தின் ஆர்எஸ்எஸ் சாகையின் தலைவன் அந்த கால ஆர்எஸ்எஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுகிறேன் ஒரு காலத்தில் என்னை ஆர்எஸ்எஸ்ஸில் சேர்ப்பதற்கு தீவிர முயற்சிகள் நடந்தன காலேஜில் கெமிஸ்ட்ரி வாதியார் ஆர்எஸ்எஸ்ஸில் சேர்ந்தால் நிறைய மார்க் போடுகிறார் என்று கேள்விப்பட்டேன் நான் கெமிஸ்ட்ரியில் வீக் அதனால் ஒரு நாள் போய்தான் பார்க்கலாமே என்று காலை முனிசிபல் லைப்ரரி பக்கத்தில் இப்போது அதை நேதாஜி சாலை என்று சொல்கிறார்கள் போனால் மைதானத்தில் எல்லாம் சமஸ்கிருதத்தில் கட்டளைகளாக இருந்தன பையன்கள் காக்கி ட்ராயர் அணிந்து கொண்டு ஒள்ளிக்கால் தெரிய தைனா பாய்னா பண்ணிக்கொண்டிருந்தார்கள் நமஸ்தே சதா வத்சலே பூமி பாடினார்கள் சிலர் கம்பு வைத்திருந்தார்கள் ஒரு சில தலைவர்களுக்கு விசில் இருந்தது மாமா மாமாவாக உள்ளவர்கள் எல்லாம் பணியனும் தொப்பை மேல் அரை ட்ராயரும் போட்டு கொண்டிருந்ததை பார்த்து சிரித்துவிட்டேன் அதனால் நான் வரிசையிலிருந்து நீக்கப்பட்டேன் மேலும் அதிகாலையில் எழுந்து போவது சிரமமாக இருந்தது ஏனோ பாட்டியும் நான் சங்கத்தில் சேருவதை அங்கீகரிக்கவில்லை வேதாந்தம் இப்போது பார்த்தாலும் ஆர்எஸ்எஸ்ல சேராமல் டபாச்சிட்ட பாரு என்று விசாரிப்பான் அவன் வந்தால் ஒளிந்து கொள்வேன் இப்போது நரசிம்மாச்சாரிக்காக வேதாந்தத்தை பார்க்க போக வேண்டியிருந்தது ஹிந்திவாதியாரை பள்ளிக்கூடத்தை விட்டு டெம்பரரியா நீக்கிட்டா வேது பாவம் ரொம்ப கஷ்டப்படுறேர் அவரை காப்பாற்ற வேற வழி இருக்கா என்று கேட்டேன் அவன் யோசித்து நரசிம்மாச்சாரிக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் சும்மா மனிதாபிமானம்தான் மனிதாபிமானமா இல்லை அவத்தில் மூணு பொண்ணு இருக்கே அதில் ஏதாவது சச்ச நான் வாத்து பக்கம் போனதே இல்லை அவெல்லாம் கருப்பாக சேப்பானு கூட எனக்கு தெரியாது என்றேன் எல்லாம் சேப்பு பார்க்க நன்னாவே இருக்கும்பா ஒன்று பண்ணுறேன் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரசார் சபாவிலிருந்து ஒரு வியக்தி என்னை பார்க்க வருவார் அவர்கிட்ட சொல்லி ப்ரைவேட்டாக ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் எதுக்கோ சாரியை இந்தியில் எதுவும் வளராமல் இருக்க சொல் ஊரே கொள்ளுன்னு போச்சு அவனவன் கட்சி தலையில் கட்டிண்டு அரியலூர் வரைக்கும் போய் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் ஹிந்தி எழுத்துக்களை தார் போட்டு அழிச்சிட்டு வரான் ஒரு ஸ்டேஷன் அழிச்சா நாற்பது ரூபாயும் பொட்டலமும் தராங்க நான் கூட ஃபிக்ஸாண்டார் கோயிலுக்கு தார் டின்னோட போனேன் அதுக்குள்ளே யாரும் அழிச்சிட்டான் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் முக்கிய அங்கம் அது மைய அரசின் அலுவலகங்களில் இந்தியில் எழுதியிருப்பதை தார் பூசி அழிப்பது அனைத்து போஸ்ட் ஆஃபீஸ்களிலும் ரயில் நிலையங்களிலும் கிடைத்த அத்தனை போர்டுகளையும் அழித்து ரோடு போட தார் இல்லாமல் பண்ணிவிட்டார்கள் இனிமேல் அழிக்க வேண்டுமானால் புதுசாக போர்டு எழுதினால்தான் உண்டு என்று பண்ணிவிட்டார்கள் ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று மதில் எல்லாம் எழுதி ரங்கராஜா டாக்கீஸ் அன்னையின் ஆணை பட போஸ்டர் ஒட்ட முடியாமல் இடமே இல்லாமல் போய்விட்டது ஸ்ரீரங்கத்தில் பெண்கள்தான் அதிகம் ஹிந்தி படித்தார்கள் எஸ்எஸ்எல்சி வரை படித்துவிட்டு திருச்சிக்கு காலேஜ் அனுப்பப்படாத பெண்கள் கல்யாணத்துக்கு காத்திருக்கும் போது தையல் கிளாஸ் பாட்டு கிளாஸ் டைப் கிளாஸ் இவற்றுடன் ஹிந்தி கிளாஸும் போய் வந்தனர் அதற்கான சான்றிதழ்களை ஹிந்தி பிரச்சார சபா கொடுத்து வந்தது பிராத்மிக் மத்தியமா ராஷ்டிர பாஷா என்று எம்ஏ லெவல் வரைக்கும் படிக்கலாம் இந்த பரீட்சைகள் எல்லாம் ஒத்தி போடப்பட்டிருந்தன திருச்சி கெய்டி ஜூபிடர் போன்ற தியேட்டர்களில் ஹிந்தி படம் காண்பிப்பதை நிறுத்தி நீச்சலடி சுந்தரி என்று டப்பிங் படம் போட்டார்கள் உணர்ச்சி கொந்தளிப்பு வேலை எங்களுக்கெல்லாம் ஹோபி நய்யாரின் இசை ரொம்ப பிடிக்கும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஃபிஃப்டி ஃபைவ் ஆர் பார் போன்ற படங்களில் ஆயிஏ மெஹரபான் ஹூன் அபிமே ஜவான் போன்ற பாடல்களை அர்த்தம் புரியாமல் பாடிக்கொண்டிருப்போம் இப்போது அவற்றை கிராம போனில் கேட்பதை கொஞ்ச நாளைக்கு ஒத்தி போட்டோம் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரசார் சபாவிலிருந்து ஷர்மா வந்திருந்தார் அவரிடம் நரசிம்மாச்சாரியின் வேதனையை வேதாந்தம் சொல்லி அழைத்து சென்றான் அவர் நீங்கள் செய்யும் சேவை மகத்தானது சபாவிலிருந்து உங்களுக்கு அரை சம்பளமாவது தர சொல்கிறேன் தனிப்பட்ட முறையில் பாடங்கள் நடத்த படிக்க குடிமக்களுக்கு உரிமை இருக்கிறது இங்கிலீஷ் கற்பதில்லையா பிரெஞ்சு கற்பதில்லையா அதுபோல ஒரு மொழியை கற்பதற்கு யாரும் ஆட்சேபனை தெரிவிக்க முடியாது என்று தைரியம் சொல்லிவிட்டு நரசிம்மாச்சாரி சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவதாக சொன்னபோது தானே தானே மே நாம் லிக்கா ஹை ஒவ்வொரு தானியத்திலும் பெயர் எழுதியிருக்கிறது என்று பழமொழி சொன்னார் அதெல்லாம் சரி இவர் கஷ்டம் தீர என்ன செய்ய என்றபோது நரசிம்மாச்சாரிக்கு ஐம்பது ரூபாயும் வேதாந்தத்துக்கு பத்து ரூபாயும் கொடுத்துவிட்டு போனார் ஒப்பந்தம் என்னவென்றால் எங்கள் வீட்டு மாடியில் பிரைவேட்டாக ஹிந்தி கிளாஸ் ஆரம்பிப்பது யாராவது வந்து கேட்டால் அதை தையல் கிளாஸ் என்றோ பிரெஞ்சு கிளாஸ் என்றோ சொல்லிவிட வேண்டியது விளம்பரம் எதுவும் கூடாது ஒரு ஐம்பது பேராவது சேர்ந்தால் தொடர்ந்து சபா பணம் அனுப்பும் அதற்குள் கலகங்கள் அடங்கிவிடும் என்றார் எங்கள் வீட்டு மாடியில் வாசல் திண்ணை அருகில் மர ஏணி வைத்து மேலே ஹால் போன்ற இடம் இருந்தது கம்பிகேட்டை பூட்டிவிட்டால் யாரும் மாடி ஏறி வர முடியாது பத்திரமான இடம்தான் இருந்தும் முதல் கிளாஸ் ஆரம்பித்தபோது சற்று டென்ஷனாகத்தான் இருந்தது நரசிம்மாச்சாரி முகத்தில் சவுக்கம் போட்டு மறைத்துக்கொண்டு சாயங்காலம் வெயில் தாழ எங்கும் அங்கும் பார்த்து கொண்டுதான் உள்ளே நுழைந்தார் கீழ வாசல்ல டீக்கேக்காரங்க வேஷ்டிய உருவுறாங்க ரங்கு அந்த வழியா ஏன் வந்தீர் நான் என்ன சொன்னேன் எனக்கு என்னவோ பதஷ்டமா இருக்கு வேது பயப்படாதேயோ கிளாஸில் சேர விரும்புபவர்களுக்கு தற்போது பாஸ்வேர்டு என்கிறார்களே அந்த மாதிரி ஒரு ரகசிய சமிங்கை வார்த்தை கொடுக்கப்பட்டிருந்தது அதை உச்சரித்தால்தான் உள்ளே அனுமதி நாற்பது பேர் சேருவதாக சொல்லியிருந்ததாக ரங்கு சொன்னான் ராத்திரி ஏழு மணிக்கு கிளாஸ் என்று பெயர் ஏழரை ஆச்சு எட்டாச்சு ஒருவரும் வரவில்லை நான் வேதாந்தம் நரசிம்மச்சாரி ஒரு கரும்பலகையில் சாக்கட்டியில் எழுதப்பட்ட ஸ்வாகத் அவ்வளவுதான் என்னடா ஆச்சே வேதாந்தம் எல்லாரோ பயந்தாரி பசங்க ஓய் என்னடா வேது வேதனையா இருக்கு ஒரு பாஷை கத்துக்கிறதுக்கு கூட இந்த நாட்டில் உரிமை கிடையாதா என்ன சுதந்திரம் வந்து என்ன பிரயோஜனம் வேதாந்தம் நம்ம தாய்மொழியை புறக்கணிச்சிட்டு ஹிந்தி கற்றுக்கொண்டு சொன்னது தான் தப்பு வேது நீ யார் கட்சி என்னை சொந்த அபிப்பிராயம் கேட்டால் எனக்கு ஹிந்தி பிடிக்காது சமஸ்கிருதம்தான் எல்லாம் ஆனால் நம்ம சங்கடம் வேற கவலைப்படாதேயோ எல்லாம் பாடித்தான் கறக்கணும் என்றான் வேதாந்தம் காத்திருந்து பார்த்து எட்டரை மணிக்கு நரசிம்மாச்சாரியை வீட்டில் கொண்டு விட்டபோது அவர் முகத்தில் கவலை ரேகை படிந்திருந்தது என்ன பண்ண போகிறேனோ பேசாமல் தமிழ்வாதியாராக இருந்திருக்கலாம் எங்கள் அப்பா ஆனை மட்டும் சொன்னார் நீர் போய் படம் இந்த வயசில் தமிழ்வாதியாராக மாற முடியாது பாச்சாதாண்டா கெட்டிக்காரன் சட்டுன்னு கணக்குவாதியாரிட்டான் பாரு இத்தனைக்கும் எல்டி கூட இல்லை அப்போது தீர்த்தம் கொண்டு வந்து வைத்த மூத்த மகள் கல்யாணியை பார்த்தேன் வேது எனக்கு ஒரு ஐடியா எனக்கும் அதே ஐடியா ஏம்மா உனக்கு ஹிந்தி தெரியுமா தெரியுமே மாமா எங்க ஏதாவது ஹிந்தியில் சொல்லு பாரத் ஹமாரா தேஷை ஹை பகுத் படா ஹை ஹிஸ்மே கங்கா பெஸ்தி ஹை உன் ஃபோட்டோ இருக்கா என்றான் வேதாந்தம் இல்லையே எதுக்கு தெற்கு வாசலிலிருந்து கஸ்தூரியை அழைத்து வந்து அவளை சுல் சுல் என்று நாலைந்து ஃபோட்டோக்குள் எடுக்க வைத்தான் எதுக்கு மாமா எல்லாம் உங்க அப்பாவுக்கு உத்தாசை பண்ணத்தான் அப்பா கிட்ட சொல்லாத என்றான் வேது திருச்சிக்கு போய் அதை பிளாக் எடுத்து ஒரு நோட்டீஸ் அச்சடித்தான் இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபாரின் லாங்குவேஜஸ் லேர்ன் ஆல் வேர்ல்டு லாங்குவேஜஸ் காண்டாக்ட் வேதாந்தம் பிரின்சிபல் ஒன் ஆஃப் அவர் டீச்சிங் ஸ்டாஃப் என்று கல்யாணியின் ஃபோட்டோவை போட்டிருந்தான் புசு புசு ரவிக்கையுடன் பக்கத்தில் ஒரு பூச்செண்டை தொட்டுக்கொண்டு எடுத்த ஃபோட்டோ அட்டகாசமாக இருந்தது அதுவும் இத்தனை இளம் வயதில் மூக்கு குத்தி இருந்தது கிறக்கமாக இருந்தது வேது தம்பியின் கிரிக்கெட் ஸ்நேகிதர்களை கூப்பிட்டு வீடு வீடாக போட்டுவிட்டு வர சொன்னான் ஏது ப்ராப்ளம் ஏதாவது வருமா இதில் எங்கேயாவது ஹிந்திங்கிற வார்த்தை இருக்கா பாரு என்றான் இல்லைதான் அந்த சுற்றறிக்கை துண்டு பிரசுரம் ஆச்சரியமான விளைவை தந்தது வெள்ளிக்கிழமை மாலையிலேயே ஜனங்கள் மாமா இங்கே எங்கேயோ ஏதோ தராலாமே எங்கள் பட்டாபி நான் என்று விசாரித்து கொண்டு வர ஆரம்பித்தார்கள் லைஃப்பில் ஒன்று ரெண்டு லாங்குவேஜ் கத்துக்கிறது இம்பார்ட்டன்ட் பாருங்கோ முதல் கிளாஸ் ஹவுஸ்ஃபுல் கேட்டு கதவை பூட்ட வேண்டியிருந்தது வேதாந்தம் தான் கல்யாணியை அழைத்து வரும் முன் நமஸ்தே சதாவத்சலே மாத்ருபூமி பாடிவிட்டு பிரின்ஸிபல் ஓரிரு வார்த்தைகள் பேசுவார் என்றான் நரசிம்மாச்சாரியும் தன் அடர்ந்த தலைமயிரையும் தாடியையும் தள்ளி வாரி முடிந்து புதுசாக மொரமொரவென்று தோச்ச கோட்டு போட்டுக்கொண்டு ஏறக்குறைய அழகாக இருந்தார் நம் பாஷைகள் எல்லாம் பிராசீனமானவை சமஸ்கிருதத்தில் பிறந்தவை அது தேவ பாஷை தேவநாகரி லிபி என்பதுதான் எல்லாவற்றுக்கும் ஆதாரம் என்று பாணினி ஐந்திரம் என்று ஏதேதோ பேசினார் லேசான சலசலப்பு ஏற்பட்டது அந்த டீச்சரை வர சொல்லுவேது என்று குரல்கள் கிளம்பின நான் தான்ப்பா டீச்சர் அப்போ நோட்டீஸ் போட்டது வேதாந்தம் வருவாடா ஆளாக பறக்காதீங்க முதல்ல இன்ட்ரோடக்டரி கிளாஸ் அப்புறம்தான் மற்றதெல்லாம் வேது என்னடா இது என்றார் நரசிம்மாச்சாரி புரிந்தும் புரியாமலும் ஒன்றுமில்ல ஓய் நேர் பாடத்தை நடத்தும் அப்போது கல்யாணி வந்தாள் கூப்பிட்டீங்களா மாமா வகுப்பு மௌனமாகியது கல் வா அப்பாவுக்கு ஒதாசையா ஆ ஈ சொல்லிக்கொடு கல்யாணி போர்டில் எழுதியதை மாணவர்களை நோட்டு புத்தகங்களில் எழுத சொன்னான் அவர்கள் ஆர்வமாக எழுதி அவளிடம் திருத்தி வாங்க விரும்பினார்கள் நானோ வேதாந்தமோ திருத்த வேண்டாம் என்றார்கள் அருகில் சென்று சந்தேகம் கேட்டார்கள் மாணவர்களில் எல்லா வயதினரும் இருந்தனர் கீமான் தாங்கியான சீமாச்சுவிலிருந்து மாங்கொட்டை நானு தனகோபால் ரகு நந்து எல்லாரையும் பார்த்தேன் கல்யாணி வளப்பமான பெண் அதனால் அவள் சிரத்தையாக தந்தாலும் மாணவர்கள் கவனம் பிசகியது சாரியிடம் யாரும் சந்தேகம் கேட்க வரவில்லை கஸ்தூரியை வரவழைத்து வகுப்பை போட்டோவும் எடுக்க வைத்தோம் சாரியை பார்த்து அவர்கள் உமக்கே ரம்மோ டாக்டரே பாடம் நடத்தட்டும் என்றார்கள் நரசிம்மச்சாரி கோபமாக இருந்தார் அவர்கள் போனதும் வேதாந்தம் நீ பண்றது உனக்கே நன்னா இருக்கா அது சின்ன குழந்தடா அதுக்கு எதுவும் தெரியாது அத்தனை பேர் பார்வையும் அலையிறதுரா அதுக்கு தெரியவே இல்லை பாரோம் ஆள் சேர்ற வரைக்கும் ஒரு வாரம் இவள் வந்துட்டு போகட்டும் சபாவில் இன்ஃபெக்ஷன் வர வரைக்கும் தானே பாரோம் ஒரு ப்ராடக்டை விற்கணும்னா அது அலங்காரமாக கண்ணாடி காகிதம் எல்லாம் போட்டு இல்லையா அந்த மாதிரி தான் எனக்கு இதில் சம்மதமே இல்லை வேதாந்தோ ஒரு வாரம் சமாளித்து ஐம்பது பேர் சேர்ந்துட்டா ஆயிரம் ரூபாய் தரதா சொல்லியிருக்கா சபாவில் மறுநாள் அட்மிஷனுக்கு இன்னும் சில பேர் விண்ணப்பம் செய்தார்கள் காலையே வந்து சிலர் விசாரித்துவிட்டு போனார்கள் ஜாக்கிரதையாகத்தான் பதில் சொன்னோம் எங்கும் ஹிந்தி என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை மாடி ஹாலில் முப்பது பேருக்கு மேல் உட்கார இடமில்லாததால் இரண்டு கிளாஸ் ஷிஃப்ட் போடுவதாக முடிவெடுத்தோம் யார் யாரோ மேலே அடைய வளஞ்சான் நொச்சியம் போன்ற இடங்களில் எல்லாம் வந்து சேர விருப்பம் தெரிவித்தார்கள் விஷயம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டக் குழுவுக்கு தெரிந்து போய்விட்டது இவர்கள் மாற்று பெயரில் ஹிந்தி கற்றுத் தருகிறார்கள் என்பதை அறிந்த இளைஞர்கள் புறப்படுத்தமிழா ஆரியமாயையே அடக்க கொதித்து எழு என்று ஒரு கோஷ்டி நரசிம்மாச்சாரியின் வீட்டை சுழ்ந்து கொண்டு ஆரிய பதரே வெளியே வா என்று சப்தம் போட்டார்கள் சாரி புறக்கடையை விட்டு வெளிவரவில்லை கல்யாணிதான் வெளியே வந்து அப்பா கோட்டைக்கு போயிருக்கிறார் என்று பொய் சொன்னது விஷயம் தீவிரமாகிவிட்டது அவசர அவசரமாக ரங்கு கடைக்கு வந்து சாரியின் பக்கத்து வீட்டு பையன் மாமா உங்களை ஹிந்திவாதியார் அழைச்சிட்டு வர சொன்னார் ஒரே கலாட்டா நெருப்பு வைக்க போறாளாம் நாங்கள் ஓடி சென்று பார்த்தபோது ஊர் பையன்கள் யாரையும் காணும் பொன்மலையிலிருந்து வந்த ரவுடி கும்பல் அவனவன் கையில் கழி கம்பு அறிவால் வைத்திருந்தார்கள் வேதாந்தம் நிலைமையை எடை போட்டான் பார்ப்பா யாரோ உங்களுக்கு தப்பா சொல்லியிருக்கா ஹிந்தியாவது தொந்தியாவது என்ன எங்களுக்கு பைத்தியமா தையல் கிளாஸ் பாட்டு கிளாஸ் நடத்துகிறா இந்த பொண்ணு இவளா பாட்டா ஏய் எங்கள் பாடே பார்க்கலாம் என்றான் கல்யாணி உடனே கணீர் என்ற குரலில் பாரத தேசம் என்ற பெயர் சொல்லுவார் துயர் வெல்லுவார் என்று பாடி நீராரும் கடலுடுத்தவும் பாடினாள் எல்லாரையும் திகைக்க வைத்தாள் கூடவே அதன் தங்கையும் பாடியது வேதுவும் சேர்ந்து கொண்டான் கோட்டைக்கு போயிருக்கார் வந்தது சொல்றேன் கலாட்டா பண்ணணும்னா நிச்சயம் பண்ணுங்கோ இன்ஸ்பெக்டர் ராஜகோபாலுக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன் ராஜகோபால் முரடர் சேர்த்தி உற்சவத்தின் போது மான் தோளாலேயே மட்டையடி அடித்து கூட்டத்தை கட்டுப்படுத்துவார் இவர்கள் ஹிந்தி கிளாஸ் எதுவும் நடத்தவில்லை என்று உறுதிமொழியில் வேதாந்தத்தின் கையெழுத்தை பெற்றுக்கொண்டுதான் கலைந்தார்கள் வேதாந்தமும் நானும் உள்ளே சென்றோம் புறக்கடையில் தோக்கிற கல்லில் சாரி உட்கார்ந்திருந்தார் சாரி உமக்கு ஹெல்ப் பண்ண நினச்சே உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு கொஞ்ச நாளைக்கு ஹிந்தி கிளாஸே வேணாம் என்றான் நான் போய் காவேரியில் குதிக்கிறேன் என்றார் இப்படி சொல்லாதீங்கப்பா ஓய் காவேரியில் முழங்கால் அளவு கூட ஜல இல்லை குதிச்சா முட்டிதான் பேரும் கொஞ்சம் பொறுமையாயிரும் நான் உமக்கு வழி சொல்றேன் என்றான் நீ வரதுக்கு முன்னாடி வீதியில் நின்றுட்டு என்னவெல்லாம் கற்றுனா தெரியுமா பொண்ணு அனுப்பு ஹிந்தி கிளாஸ் வேண்டாம் வேறு கிளாஸ் நடத்தலான்னா கல்யாணி என்ன கிளாஸ்ப்பா சும்மா எற்ரி அறிவுக்கட்ட முண்டோ சாரிக்கு வேறு மார்க்கம் பார்க்க முடியாத நிலையில் எனக்கு டெம்ப்ரரி ட்ரான்ஸ்ஃபர் முடிந்து லீவில் போன ஏஏஓ வந்துவிட்டதால் மீண்டும் மீனம்பாக்கத்துக்கு டியூட்டிக்கு திரும்ப வரும்படி ஆர்டர் வந்துவிட்டது எனக்கு சாரியை நினைத்து வருத்தமாக தான் இருந்தது ஊருக்கு கிளம்பும் முன் ஸ்ரீரங்கம் ஸ்டேஷனில் ஜங்ஷன் போவதற்கு லால்குடி பாசஞ்சர் பிடிக்க காத்திருந்தேன் வாசலில் ஹிந்தி எதிர்ப்பு உண்ணா நோம்பு என்று பெருசாக போர்டு எழுதி பந்தல் போட்டு சிலர் ஜமகாலத்தில் உட்கார்ந்திருந்தார்கள் போராட்டத்தை முன்னின்று நடத்துபவர் பேராசிரியர் மறையிறுதி என்று என் கையில் திணிக்கப்பட்ட நோஸ் நோட்டீஸிலிருந்து தெரிந்தது அவர் தலைமையில் சாகும் வரை உண்ணா நோம்பு என தெரிந்தது மைய அரசே இராணுவத்தை வாபஸ் வாங்கு என அதட்டலாக எழுதியிருந்தது நான் அந்த கூட்டத்தை கடக்கும்போது உண்ணாவிரதம் இருப்பவர் முன்னால் துண்டு விரித்து போராட்ட நிதிக்கு பொற்குவை தாரீர் என்று எழுதி கண்ணாடி பெட்டியில் ரூபாய் நோட்டுகள் அடைத்திருந்தன தமிழ் வாழ்க ஹிந்தி ஒழிக என்று அவ்வப்போது கோஷம் லேசாக எழுந்தது நிறைய நோட்டுகளும் நாணயங்களும் சிதறியிருக்க அவ்வப்போது கண்ணாடி பெட்டியை திறந்து பெரிய பையில் திணித்து கொண்டிருந்தார்கள் பேராசிரியர் மறையிறுதியை இறுதியை கவனித்தேன் மூன்று நாள் தாடி முழங்கையில் முறுக்கிவிட்ட ஜிப்பாவினால் அடையாளம் கண்டுகொள்ள சற்று நேரமாயிற்று வேதாந்தம் நீயா வாவா பக்கத்தில் பக்கத்துல உக்காரு தோழர்களே இவர் என் நண்பர் அரங்கதரசு தாய்மொழிக்காக எதுவும் செய்வார் ஆரம்ப எழுத்தாளன் மைய அரசு பணியை நிராகரித்துவிட்டு நம் போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கிறார் வா கொஞ்ச நேரமாவது உக்கார் ரயில் எங்களை மீறி போகாது அங்கத்தரசு வாழ்க என்று கோஷம் எழுந்தது சங்கடமாக இருந்தது நான் அவன் அருகில் அசௌகரியமாக உட்கார்ந்து காதருகில் இதெல்லாம் என்னடா வேதாந்தோ தாய்மொழியை காப்பாற்ற போராட்டம் ஒரே நாளில் ஐயாயிரம் ரூபாய் சேர்ந்திருக்கு இந்த நிதியை என்ன பண்ண போகிற மெல்ல குரலை தாழ்த்தி நரசிம்மாச்சாரிக்கு கொடுக்க போகிற என்று கணசமிட்டினான் வேதாந்தம் கதை நிறைவுற்றது நன்றி இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் தமிழ் நாவல் அரசு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்